ஆறாம் பாவமும் வேலை வாய்ப்பும் பற்றி நமது சகோதரி செந்தமிழ் செல்வி அழகாக பேச உள்ளார்கள்.
ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரஷ்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. சக்தியே பராபரியே ஞானரூபி சாம்பவியே மனோன்மணியே கபாலி சூலி முக்தியே வேதாந்த பரையே அம்மா முக்குணமே முச்சுடரே மாயாவீதி வெற்றியே மூவர்க்கு அருளாய் நின்ற வேணியே சாமலமே பொன்னே மின்னே சித்திரையின் ஜோதிடத்தின் வன்மையான சின்மயத்தின் கணையனுட பாதங்காப்பே என்று அந்த விநாயக பெருமானையும் சரஸ்வதி தாயையும் வாராகி அம்மனையும் வணங்கி மற்றும் எனக்கு ஜோதிடம் கற்று கொடுத்த எனது குருமார்களான குருவை வணங்கி அனைத்து குருமார்களையும் வணங்கி நான் செந்தமிழ் செல்வி, திருப்பூர். இந்த முதல் மாதாந்திர கருத்தரங்கம் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த முதல் ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கம் நடத்தும் இந்த ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கும் என்னுடைய குருநாதராகிய ஸ்ரீ ராமானுஜ ஜோதிஷ நிலையம் என்னுடைய குருகுல ஆசிரியருமான திரு சுந்தர்ராஜன் ஐயாவையும் ஐயாவிற்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள், சிறப்பு பேச்சாளர்கள், ஜோதிட பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் பயணிக்கும் சக தோழியல் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செந்தமிழ்ச்செல்வி, திருப்பூர். ஜோதிடத்தில் ஆறாம் பாவத்தின் சிறப்புகள் பற்றி மற்றும் வேலைவாய்ப்பு பற்றி தங்களிடம் உரையாட வந்துள்ளேன். ஆறாம் பாவகம் ஜோதிடத்தில், அதாவது லக்கணத்திற்கு ஆறாம் இடம் என்பது ஆறாம் பாவகமாகும். ஆறாம் பாவகம் என்பது ருண ரோக சத்ரு ஸ்தானம் எனப்படும். இந்த ஆறாம் பாவத்தை கொண்டு ஒருவரது வேலைவாய்ப்பு, உத்தியோகம், எதிரிகள், ஒருவரது நோய்கள், கடன்கள், தாய்மாமன்கள் பற்றி அறியலாம். பொதுவாக ஆறாம் பாவகம் வேலைவாய்ப்பு பற்றி அறிய மிக முக்கியமான பாவகம் ஆகும். ஆறாம் பாவகம் இடம் வலுத்து இருந்து அந்த ஆறாம் பாவகத்தை குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற சுபகிரகங்கள் பார்வை இருந்தால் அவருக்கு அந்த ஆறாம் பாவகம் நன்றாக சிறப்பாக செயல்படும். அதாவது ஆறாம் பாவகம் சிறப்பாக செயல்படுவதற்கு ஒருவரது வேலை நன்றாக இருக்கும், உத்தியோகம் நன்றாக இருக்கும். இந்த மாதிரி சுபர்களோட பார்வைகளில் இருந்தால், அதே மாதிரி சுப கிரகங்களோடு சேர்ந்து அந்த ஆறாம் அதிபதி இருக்கும்போது அவர்களுடைய வேலை வாய்ப்பு, கடன் எவ்வளவு வந்து அதாவது கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து நல்ல ஒரு உத்தியோகத்திற்காக கடன் வாங்கி நல்ல ஒரு சிறப்பாக வேலையில் இருப்பார் ஜாதகர். அந்த மாதிரி தான் அமையுமே தவிர மற்றபடி கடனால் ரொம்ப பாதிக்கப்பட மாட்டார். அந்த உத்தியோகம் சிறப்பாக அமையும் பொழுது அந்த உத்தியோகத்திலிருந்து வருமானம் பார்த்து அந்த கடனை சீக்கிரம் வெகு விரைவாக ஜாதகர் அடைத்து விடுவார். அதேபோல் தாய்மாமனுடைய உறவு நன்றாக இருக்கும். ஒருவர் ஜாதகத்தில் இந்த ஆறாம் பாவமும் மிக முக்கியமாக பாவமாக இருக்கிறது. ஆக ஆறாம் பாவம் அனைவருக்குமே மிக சிறப்பாகவும் சுபர்களோட தொடர்பு இருந்தால் நன்றாக இருக்கும். அவருக்கு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி உத்தியோகம் அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நன்றாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதிரிகள் எவ்வளவு இருந்தாலும் எதிரிகள் வந்து அழிவார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் ஜாதகர் வந்து எதிர்கொண்டு விடுவார்கள். அந்த மாதிரி அமைப்பில் வந்து ஜாதகர் இருப்பார். தச அம்ச திரிகோணத்திற்கு லக்கணத்திற்கு ஆறில் சூரியன் இருப்பது நல்லதாகும். அவருடன் குரு, சந்திரன், புதன் போன்ற சுப கோள்கள் கூடியிருந்தால் சத்ருஜெயம், ரோக நிவர்த்தி, கடன் நிவாரணம், தாய்மாமன் ஆதரவு போன்ற நற்பலன்கள் உண்டாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு ஆறில் சந்திரன் நிற்பது நல்லதாகும். அவருடன் சுபக்கோள்கள் கூடியிருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டால் பெண்களால் ஒரு நன்மை, சத்ருஜெயம், ரோக நிவர்த்தி, தாய் வழி உறவினர்களால் நல்ல ஒரு நன்மை, நீண்ட நீர்கண்டம் போன்று வந்து விலகுதல், அந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் உருவாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு லக்கணத்திற்கு ஆறில் செவ்வாய் நிற்பது நல்லதாகும். அவருடன் சுபகோள்கள் சுபர்கள் கூடியிருந்தால் மேலும் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். சத்ருஜெயம், உடன் பிறந்தவர்களால் நன்மை, உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வந்து விலகுதல், கடன் தொல்லை வந்து நிவர்த்தியாகுதல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு ஆறில் புதன் இருப்பது நல்லதாகும். அவருடன் சுபர்கள் கூடியிருந்தால் மேலும் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். ரோக நிவர்த்தி, தாய்மாமன் ஆதரவு, பெண்களால் நன்மை, கல்வி மேன்மை, சக மாணவர்களின் நட்புணர்வு அதிகரித்தல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு ஆறில் குரு நிற்பது நற்பலன்கள் நல்லதாகும். அவருடன் சுபர்களோ அல்லது உச்சம் பெற்ற கோள்களோ கூடியிருப்பது, அவருடன் உச்சம் பெற்ற கோள்கள் கூடியிருப்பது மிகவும் சிறப்பாகும். ரோக நிவர்த்தி, வயிற்று ரோகம் வந்து விலகுதல், பணக்கார மாணவரின் விரோதம் வந்து விலகுதல், கடன் நிவாரணம் ஆகிய நன்மதிப்பை பெறுதல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு ஆறில் சுக்கிரன் இருப்பது.
சுக்கிரன் இருப்பது மத்தியம பலன்கள் உண்டாகும். சத்ரு தொல்லை, சத்ரு நோய் தொல்லை வருவதும் நிவர்த்தி ஆகதுமாக இருக்கும். ஆறாம் இடம் சுக்கிரனிடம் குரு, சந்திரன், புதன் முதலானோர் கூடியிருந்தால் சத்ரு ஜெயம், கலஸ்திர சௌக்கியம், ரோக நிவர்த்தி, கடன் நிவாரணம், ஒரு டீனேஜ் பெண்களுடன் உல்லாசமாக சுற்றி வருதல், இந்த மாதிரி ஒரு அமைப்பு பலன்கள் உண்டாகும்.
பேசுங்க, நெக்ஸ்ட் மந்த் பார்ப்போம்.
தச அம்ச லக்கணத்திற்கு ஆறில் சனி பகவான் இருப்பது நல்லதாகும். அவருடன் பலமடைந்து சுபகோள்கள் கூடியிருந்தால் சத்ரு ஜெயம், நீசர்களால் நன்மை, காரிய வெற்றி, ஆயுள் விருத்தி, ரோக நிவர்த்தி போன்ற சுபபலன்கள் உண்டாகும். தச அம்ச திரிகோணத்திற்கு லக்கணத்திற்கு ஆறில் ராகு கேது நிற்பதால் ஓரளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் இருந்து ராகு கேதுவுடன் சுபர்கள் கூடி பலமாக இருந்தால் சத்ரு ஜெயம், கோர்ட் வழக்கு விவகாரங்களில் வெற்றி, ரோக நிவர்த்தி, அந்நிய ஸ்திரீ போன்ற தொடர்பால் நன்மை போன்ற நற்பலன்கள் உண்டாகும். தசாம்ச திரிகோணத்திற்கு ஆறில் சுபர்கள் இருக்க ஆறாம் அதிபதியும் நட்பு ஆட்சி உச்சம் பெற்று போன்ற கேந்திர ஸ்தானங்களில் பலமாக இருந்தால் அந்த ஜாதகர் வாலிப பருவம் முடியும் வரை சத்ரு தொல்லை, நோய் தொல்லை, கடன் தொல்லை எதுவும் இல்லாது ஜாதகர் சந்தோஷமாக வாழ்வார். தசாம்ச லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி தசாம்ச திரிகோண லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி பலம் அடைந்து 10இல் இருக்க அவருடன் குரு அல்லது லக்கணாதிபதி கூடி பலமாக இருக்க அந்த ஜாதகர் வாலிப பருவத்தில் கடன் வாங்கி தொழில் செய்வார். படிப்படியாக தொழிலில் முன்னேறி நல்ல ஒரு வாழ்வு சிறப்புடன் வாழ்வார். ஆறாம் அதிபதி ஒவ்வொரு ராசியிலும், ஒவ்வொரு ராசி என்றால் மேஷ ராசியில் எப்படி, ரிஷப ராசியில் எப்படி, அப்படி என்று ஆறாம் அதிபதி ஒவ்வொரு ராசியிலும் அமர்ந்தால் என்னென்ன நடக்கும் என்பதை தெரிவிக்கிறேன். மேஷ ராசியில் ஆறாம் அதிபதி இருக்கும்போது தன் சுய உழைப்பால் நன்றாக முன்னேறி நன்றாக ஒரு நல்ல நிலைமைக்கு ஜாதகர் வருவார். அதே போல் இரண்டில் இருப்பது குடும்பத்துக்காக அவர் வந்து இரண்டில் வந்து ஜாதகர் ஆறாம் அதிபதி இருப்பது வந்து குடும்பத்திற்காக நன்றாக உழைத்து நன்றாக குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவார். மூன்றில் இருப்பது ஆறாம் அதிபதி இடமாற்றம், இந்த மாதிரி அடிக்கடி வந்து வேலைவாய்ப்பு, அந்த மாதிரி வேலைவாய்ப்புக்கோசரம் இடம் மாறுவது, அந்த மாதிரிலாம் அமைப்பில் வந்து ஜாதகர் இருப்பார். அது மாதிரி நாலாம் இடத்தில் ஆறாம் அதிபதி இருப்பது அம்மா மூலம் ஒரு நன்றாக தாயின் வழியில் ஒரு நன்றாக வேலை வாய்ப்பு அந்த மாதிரி இருப்பது, தாய்மாமன் வழியில் ஒரு வேலைக்கு ஒரு வாக்கியம் கிடைப்பது, வேலை கிடைப்பது, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஜாதகர் இருப்பார். ஐந்தில் வந்து ஆறாம் அதிபதி அமரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடம் அப்படின்றப்ப அவங்க வந்து சொந்த இடத்துல வந்து ஏதாவது உத்தியோகம் சம்பந்தமாக வேலை வாய்ப்பில் இருப்பார் அவர் ஜாதகர். அது மாதிரி ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதி அமரும்போது கடன், ஏதாவது கடன்லாம் அந்த மாதிரி வாங்கி உத்தியோகத்தில் வந்து அவர் வந்து போனாலும் ஆனால் அந்த கடன் வந்து நிவர்த்தி ஆயிரும். எப்படின்னா அந்த உத்தியோகத்துக்காக கடன் வாங்கி உத்தியோகத்தில் நல்லா சிறந்த நிலைக்கு வருவார். எதிரிகள் வந்து தொல்லைகள் இருந்தாலும் சுத்தமாக இல்லாமல் போய்விடுவார், நன்றாக சாதித்து விடுவார் ஜாதகர். ஆக ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி இருப்பது, ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி அமர்ந்தால் ஏழாம் இடம் என்றது ஒரு பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி சொல்லுவாங்க ஜாதகத்தில். அப்போ வந்து அவர் வந்து கூட்டு தொழில் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, கூட்டு தொழில் அதாவது நண்பர்களுடன் சேர்ந்து நல்ல ஒரு உத்தியோகம் கிடைப்பது, நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு உத்தியோகம் கிடைப்பது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஜாதகர் இருப்பார். அது மாதிரி எட்டில் வந்து ஆறாம் அதிபதி அமரும் போது, எட்டில் ஆறாம் அதிபதி இருக்கும்போது எட்டாம் இடம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை திடீர் என்று நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். ஆனால் அந்த திடீர் அதிர்ஷ்ட யோகம் அந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்தாலும் அது ஒரு சரிந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பும் அமைகிறது எட்டாம் பாவம் என்பது. ஒன்பதில் ஆறாம் அதிபதி அமரும் போது ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், பாக்கியாதிபதி. அப்போ வந்து அப்பாவோட ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறுவது, நல்ல ஒரு பாக்கியமும் கிடைக்கப்படுவது, அப்பாவோட வேலையை எடுத்து செய்வது, இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு அவர் பெற்றிருப்பார் ஜாதகர். பத்தில் ஆறாம் அதிபதி அமைவது, பத்தில் ஆறாம் அதிபதி அமைவது என்று 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் பற்றி சொல்லக்கூடிய இடமும் ஆகும். அப்படி என்று இருக்கும்போது 10ஆம் இடத்தில் ஆறாம் அதிபதி அமரும் போது அதாவது தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக இவர் வேலை வாய்ப்பு வேலை செஞ்சு கொண்டிருந்தாலும் கடைசியில் வந்து ஒரு தொழில் நல்ல ஒரு அமைய பெற்று நல்ல சிறப்பாக இருப்பார். 11இல் ஆறாம் அதிபதி, 11இல் ஆறாம் அதிபதி அமரும் போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா சம்பாரித்து நல்ல ஒரு லாபம் பெறுவாங்க, நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டில் ஆறாம் அதிபதி அதாவது மீனத்தில் அமரும்போது நல்ல ஒரு வெளிநாடு சம்பந்தமான வேலை இந்த மாதிரி வந்து அவருக்கு அமையும். அதாவது என்னன்னா இந்த ஐடி சம்பந்தமாக இந்த மாதிரி வந்து தொழிலில் ஈடுபடுவது, ஐடி என்றாலே வெளிநாடு சம்பந்தமாக அந்த மாதிரி வந்து தொழில் வந்து ஜாதகர் அமைய இருப்பார். என்னுடைய பெயர் வந்து செந்தமிழ்ச்செல்வி. இந்த திருப்பூர் சகோதரிகள் அதாவது மாதாந்திர இப்போது முதல் கருத்தரங்கமாக தொடங்க இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதன் முதலில் இரண்டாம் இதுவாக வந்து நான் இப்போ பேச வந்திருக்கேன் மேடையில். போன தடவை தான் முதல் மேடையில் பேசினேன், இப்போ இரண்டாம் மேடையாக இது பேசுகிறேன் நான். எனக்கு வந்து வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும், என்னுடைய சக தோழியர்கள், என்னுடன் பயணிக்கும் சக தோழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் என்னுடைய கணவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அளவுக்கு ஜோதிடம் படித்ததற்கு காரணமே என்னுடைய கணவர் தான். அவர் வந்து இல்லைன்னா நான் அந்த ஜோதிடத்தை கற்றுக்க முடியாது. அதனால் என்னுடைய கணவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நான் இந்த ஒரு மாதாந்திர கருத்தங்கரத்துக்களில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பெயர் வந்து செந்தமிழ்ச்செல்வி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9080383122. என்னுடன் வந்து ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொண்டுக்கலாம். மிக்க மகிழ்ச்சி.
திருமதி செந்தமிழ் செல்வி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.